வரலட்சுமி தாயாரோட நூற்றி எட்டு போற்றி சொல்லி நம்ம பூஜை பண்ணணும். நூற்றி எட்டில் ஐம்பத்தி நாலு போற்றி குங்குமத்தாலையும் ஐம்பத்தி நாலு போற்றி பூக்கள் கொண்டும் நம்ம அர்ச்சனை பண்ணலாம். இப்போ குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலாம். ஓம் அகில லட்சுமியை போற்றி, ஓம் அன்னலட்சுமியை போற்றி, ஓம் அலங்கார லட்சுமியை போற்றி, ஓம் அமிர்த லட்சுமியை போற்றி, ஓம் அமர லட்சுமியை போற்றி, ஓம் அம்ச லக்ஷ்மியை போற்றி, ஓம் அபூர்வ லக்ஷ்மியை போற்றி, ஓம் அரவிந்த லக்ஷ்மியை போற்றி, ஓம் அனந்த லக்ஷ்மியை போற்றி, ஓம் அஷ்டலக்ஷ்மியை போற்றி, ஓம் ஆதிலக்ஷ்மியை போற்றி, ஓம் ஆத்ம லக்ஷ்மியை போற்றி, ஓம் ஆனந்த லக்ஷ்மியை போற்றி, ஓம் இஷ்டலக்ஷ்மியை போற்றி, ஓம் இன்ப லக்ஷ்மியை போற்றி, ஓம் இதய லக்ஷ்மியை போற்றி, ஓம் ஈகை லக்ஷ்மியை போற்றி, ஓம் உதய லக்ஷ்மியை போற்றி, ஓம் உத்தம லக்ஷ்மியை போற்றி, ஓம் உபாசன லக்ஷ்மியை போற்றி, ஓம் ஐஸ்வர்ய லக்ஷ்மியை போற்றி, ஓம் ஓங்கார லக்ஷ்மியை போற்றி, ஓம் ஔஷத லக்ஷ்மியை போற்றி, ஓம் கருணா லக்ஷ்மியை போற்றி, ஓம் கனக லக்ஷ்மியை போற்றி, ஓம் கபில லக்ஷ்மியை போற்றி, ஓம் கமல லக்ஷ்மியை போற்றி, ஓம் கற்பக லக்ஷ்மியை போற்றி, ஓம் கஜ லக்ஷ்மியை போற்றி, ஓம் கஸ்தூரி லக்ஷ்மியை போற்றி, ஓம் காருண்ய லக்ஷ்மியை போற்றி, ஓம் குணலக்ஷ்மியை போற்றி, ஓம் குருலக்ஷ்மியை போற்றி, ஓம் கோமல லக்ஷ்மியை போற்றி, ஓம் கோமேதக லக்ஷ்மியை போற்றி, ஓம் சந்தான லக்ஷ்மியை போற்றி, ஓம் சங்கு லக்ஷ்மியை போற்றி, ஓம் சக்கர லக்ஷ்மியை போற்றி, ஓம் சர்வ லக்ஷ்மியை போற்றி, ஓம் சந்தோஷ லக்ஷ்மியை போற்றி, ஓம் சகல லக்ஷ்மியை போற்றி, ஓம் சாந்த லக்ஷ்மியை போற்றி, ஓம் சிங்கார லக்ஷ்மியை போற்றி, ஓம் சிந்தாமணி லக்ஷ்மியை போற்றி, ஓம் சீதா லக்ஷ்மியை போற்றி, ஓம் செல்வ லக்ஷ்மி போற்றி, ஓம் சொர்ண லக்ஷ்மியை போற்றி, ஓம் சுந்தர லக்ஷ்மியை போற்றி, ஓம் சுபலக்ஷ்மியை போற்றி, ஓம் ஜெயலக்ஷ்மியை போற்றி, ஓம் ஜோதி லக்ஷ்மியை போற்றி, ஓம் ஞான லக்ஷ்மியை போற்றி, ஓம் தங்க லக்ஷ்மியை போற்றி, ஓம் தயா லக்ஷ்மியை போற்றி. இப்போ பூக்களால் நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். ஓம் தர்ம லக்ஷ்மியை போற்றி, ஓம் தனலக்ஷ்மியை போற்றி, ஓம் தவலக்ஷ்மியை போற்றி, ஓம் தானலக்ஷ்மியை போற்றி, ஓம் தானிய லக்ஷ்மியை போற்றி, ஓம் தாமரை லக்ஷ்மியை போற்றி, ஓம் தெய்வ லக்ஷ்மியை போற்றி, ஓம் தீப லக்ஷ்மியை போற்றி, ஓம் தீர்த்த லக்ஷ்மியை போற்றி, ஓம் திவ்ய லக்ஷ்மியை போற்றி, ஓம் நாகலக்ஷ்மியை போற்றி, ஓம் நித்திய லக்ஷ்மியை போற்றி, ஓம் நிர்மல லக்ஷ்மியை போற்றி, ஓம் நீல லக்ஷ்மியை போற்றி, ஓம் பதுமராக லக்ஷ்மியை போற்றி, ஓம் பவள லக்ஷ்மியை போற்றி, ஓம் பக்த லக்ஷ்மியை போற்றி, ஓம் பத்ம லக்ஷ்மியை போற்றி, ஓம் பங்கஜ லக்ஷ்மியை போற்றி, ஓம் பரபிரம்ம லக்ஷ்மியை போற்றி, ஓம் பார்க்கடல் லக்ஷ்மியை போற்றி, ஓம் பாக்ய லக்ஷ்மியை போற்றி, ஓம் பால லக்ஷ்மியை போற்றி, ஓம் புண்ணிய லக்ஷ்மியை போற்றி, ஓம் புவன லக்ஷ்மியை போற்றி, ஓம் புனித லக்ஷ்மியை போற்றி, ஓம் பொன் லக்ஷ்மியை போற்றி, ஓம் போக லக்ஷ்மியை போற்றி, ஓம் மகாலட்சுமியை போற்றி, ஓம் மதன லக்ஷ்மியை போற்றி, ஓம் மதுர லக்ஷ்மியை போற்றி, ஓம் மங்கள லக்ஷ்மியை போற்றி, ஓம் மாதவ லக்ஷ்மியை போற்றி, ஓம் மகாலட்சுமியை போற்றி, ஓம் மகுட லக்ஷ்மியை போற்றி, ஓம் மரகத லக்ஷ்மியை போற்றி, ஓம் மாணிக்க லக்ஷ்மியை போற்றி, ஓம் மாதா லக்ஷ்மியை போற்றி, ஓம் முத்துலக்ஷ்மியே போற்றி, ஓம் மோட்ச லக்ஷ்மியே போற்றி, ஓம் யோக லக்ஷ்மியே போற்றி, ஓம் ரத்ன லக்ஷ்மியே போற்றி, ஓம் ராம லக்ஷ்மியே போற்றி, ஓம் ராஜ்ய லக்ஷ்மியே போற்றி, ஓம் வரலக்ஷ்மியே போற்றி, ஓம் வித்யா லக்ஷ்மியே போற்றி, ஓம் விஜயலக்ஷ்மியே போற்றி, ஓம் விமல லக்ஷ்மியே போற்றி, ஓம் விஷ்ணு லக்ஷ்மியே போற்றி, ஓம் வீரலக்ஷ்மியே போற்றி, ஓம் வேங்கடலக்ஷ்மி போற்றி, ஓம் வேணு லக்ஷ்மியே போற்றி, ஓம் வைடூரிய லக்ஷ்மியே போற்றி, ஓம் வைரலக்ஷ்மியே போற்றி. எல்லாருக்கும் வரலட்சுமி தாயாரோட அருள் முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி.